வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 5 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு செஞ்சேரிமலை மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டர் வரணுங்க லேண்டுக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்துங்க ஒரு 5.5 கிலோமீட்டர் வரணுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. வாரத்தில் வந்து 2 நாள் கூட்டுங்க. ஃபுல்லாக வந்து மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. இந்த 1 ஏக்கரை பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக வந்து ஒரு போர்வெல் ஓட்டி ஒரு சர்வீஸ் வாங்கிட்டோம்னா நம்ம அருமையான தோப்பு பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிற அப்படின்னா தாராளமாக வாங்கலாங்க. கரெக்டாக செஞ்சேரிமலையிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் வரணுங்க. இந்த உள்ளே போகிற தடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் பாத்தியம் இருக்குதுங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 12 அடி வருங்க. இந்த பூமி வந்து காரம் சைட்டாக வந்துடணும் வைங்களேன். அதுபோக வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 5 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் வேலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.